ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to வான்சிறகுகள் channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான non veg recipe தான் பார்க்க போகிறோம். அதாவது நுரையீரல் ப்ளஸ் கடலப்பருப்பு போட்டு கூட்டு தான். இது வந்து நம்ம நிறைய கல்யாண வீடுகளில், விசேஷ வீடுகளில் சாப்பிட்ருப்போம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலையே எப்படி ஈஸியாக செய்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எதுவுமே வதக்காமல் டக்குன்னு நம்ம வந்து செஞ்சிடலாம். ஸோ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு குக்கரில் நம்ம வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்க நுரையீரலை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ரெண்டு நுரையீரல் சேர்த்துருக்கேன். ஸோ இது கூடவே ஒரு பவுல் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்ததாக இது கூட ரெண்டு பழுத்த தக்காளியாக நம்ம வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து நான் இடித்து தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப மையாக அரைச்செல்லாம் சேர்க்கலை, இடித்து தான் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், அது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக அதாவது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில், தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு ஃபைனலாக உங்கள்கிட்ட மட்டன் மசாலா இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ தேவைப்பட்டால் இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம வந்து நுரையீரல் வந்து ஒரு அரை அளவுக்கு தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம நிறைய தண்ணி ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா வெந்து வரும்போது நுரையீரல்லேருந்தே நிறைய தண்ணி வந்து பிரிஞ்சு வரும். ஸோ அதுவே நம்மளுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்கும். இப்போ பார்க்கையில நம்மளுக்கு வந்து பெரட்டின மாதிரி இருக்கும். பட் வேகும்போது நம்மளுக்கு தண்ணி தேவையான அளவு கிடச்சிடும். கடலப்பருப்பு வந்து நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பட் அதை வந்து நம்ம இப்போ சேர்க்கக்கூடாது. சேர்த்தோம் அப்படின்னா கடலப்பருப்பு வந்து கரைஞ்சி போயிடும். ஸோ நம்மளுக்கு பருப்பே வந்து தெரியாது. அதனால நான் அதை எப்போ சேர்க்கணும்னு சொல்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்ததாக கொஞ்சமாக தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு நறுக்குன தேங்காய், அது கூடவே பத்து முந்திரி ஊற வச்சதையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா பேஸ்ட்டை மையாக அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். இதே மெத்தடில் கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அது போக வீட்டில் வந்து சின்ன பிள்ளைங்க, குழந்தைங்க இருக்காங்க, அது போக வயசானவங்க பெரியவங்களாம் இருக்காங்க அப்படின்னா நம்ம இதை செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு மென்று சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு அஞ்சு விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வெந்து சாஃப்டாக கிடச்சிருக்கு. ஸோ நம்மளுக்கு பார்த்திங்களா நிறைய தண்ணி விட்டுருக்கு. அடியெலாம் பிடிக்காது. ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த நுரையீரல் வந்து பொசு பொசுன்னு தண்ணியில் வந்து தண்ணியெல்லாம் இழுத்து வச்சுக்கிறோம். ஸோ வேகும் போது அந்த தண்ணி எல்லாமே வெளியில் வந்துடும். இப்போ நம்ம வந்து ஊற வச்சுருக்க கடலப்பருப்பை இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரே ஒரு விசில் வச்சா போதும், ரொம்ப வைக்க வேண்டாம். ஒரு விசில் வச்சோம் அப்படின்னா அந்த கடலப்பருப்பு எல்லாமே நம்மளுக்கு முழுசு முழுசாக இருக்கும். சாப்பிடும்போது அதை கடித்து சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கடலப்பருப்பு நுரையீரல் எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக கிடச்சிருக்கு. நம்மளுக்கு கடலப்பருப்பும் முழுசு முழுசாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து நம்மளுக்கு கடலப்பருப்பு முழுசாக இருந்தால் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மறுபடியும் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து கடலப்பருப்பு நுரையீரலும் பெரட்டின மாதிரி தான் வைக்க போகிறோம். நம்மளுக்கு வந்து கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன்லேயே வச்சு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம அந்த மாதிரி பெரட்டணும் அப்படின்னா சூப்பராக கூட்டாக வந்துடும். இப்போ இதுக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து இது கூட தாளிப்புக்கு சேர்த்துட்டு லைட்டாக அது வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அது கூடவே நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்து சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க நுரையீரல் கடலப்பருப்பு கூட்டை வந்து நம்ம எடுத்து இது கூடவே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம பெரட்டணும் அப்படின்னா சுட சுட சூப்பரான நுரையீரல் கடலப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மெத்தடில் ரொம்பவே ஈஸியாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு, அது போக வீட்டில் இருக்க பெரியவங்களாம் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ ஈஸியாக ஃபீல் பண்ணாங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட லாஸ்ட்டு கிவ் அவே வின்னர்ஸ் வந்து என்னோடய மெயில் ஐடிக்கு உங்களோட அட்ரஸ் சென்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ பார்த்துட்டு எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ சாட்டர்டே சண்டேல நான் வந்து சில்வர் காயின் வாங்கிட்டு மண்டே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்களும் நம்மளோட கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வேறு ஒன்றும் இல்லை, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு எல்லா வீடியோக்கும், அதாவது உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். யாரோட கமெண்ட்ஸு லைக்கு ஷேரு அதிகமாக வந்திருக்கோ அவங்கள செலக்ட் பண்ணி அவங்களுக்கு நான் வந்து சில்வர் காயின் வந்து சென்ட் பண்ணுவேன். அதனால நீங்களும் சில்வர் காயின் வின் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.